அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம கந்த புராணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். இன்னைக்கு நேத்தி தொடர்ச்சி பார்க்கலாம். அக்னிமுகன் கொல்லப்பட்ட செய்தி கேட்டதும் சூரபத்மனுடைய குமாரர்கள் மூவாயிரம் பேரும் தந்தையிடம் வந்து அவரை தேற்றி தாங்கள் போருக்கு சென்று எதிரிகளை அழித்து வருவதாக சொல்லி புறப்பட்டனர். அவர்களுடன் பல வகை படைக்கலங்களை எதிர் ஏந்தி கொண்டு அசுர வீரர்கள் சென்றார்கள். அசுரகுமாரர்கள் மூவாயிரம் பேரும் படைகளுடன் போருக்கு வந்ததைக் கண்டு லட்ச வீரர்களும் விஜயன் முதலான ஆயிரம் பேர் வீரபாகுதேவரை பணிந்து போர் செய்ய தங்களுக்கு அனுமதி தருமாறு வேண்டினர். அவரும் இதற்கு இசைந்தார். விஜயன், ஜெயன், ரிஷபன், கரவீரன், அதிகோரன், அசலன், அதிகுணன், வாமனன், அந்தணன், அங்கலன், அனகன், சதவலி, மாருதன், வருணன், சசிகண்டன் முதலோர் கொதித்து எழுந்து ஊழி காலத்து புயலை போன்று பானங்களை மூவாயிரம் மீது எழுதினர். அவர்களும் அநேக அஸ்திரங்களால் ஆயிரம் வீரர்களையும் தாக்கினர். அவர்களுடன் நிகழ்ந்த போரிலே விஜயன் தவிர மற்றவர்கள் அனைவரும் சோர்ந்து போய் மேலே செய்வது அறியாமல் திகைத்து நின்றுவிட்டனர். விஜயன் மிக கோபம் கொண்டு எண்ணற்ற பானங்களால் அசுரசேனையை நாசம் செய்தான். பல பானங்களை பிரயோகித்து அவர்களுடைய தலைகளையும் கை கால்களையும் அறுத்து தள்ளினான். என்ன ஆச்சரியம்! அறுபட்ட உறுப்புகள் மீண்டும் முளைக்க அசுர வீரர்கள் ஆவேசமாக எதிர்த்தனர். எத்தனை முறைகள் வெட்டி எறிந்தாலும் அந்த உறுப்புகள் மறுபடியும் வருவதால் அசுர வீரர்களை கொன்று வெற்றி காண்பது என்பது இயலாது என்பதை விஜயன் உணர்ந்தான். அவர்களிடமிருந்து உயிருடன் மீள்வதே ஆறுமுக பெருமானுடைய அருள் அன்றி முடியாது என்று தோன்றியது. கண்களில் நீர் பெருக அவரை துதித்தான். அப்போது வானிலே முருகப்பெருமான் தோன்றி, விஜயா, முன்னாளில் நான்முகன் அளித்த வரத்தால் போரிலே அஸ்திரங்களால் வெட்டுண்டு இவர்களுடைய உறுப்புகள் மறுபடியும் வருகின்றன. பைரவ அஸ்திரம் ஒன்றே இவர்களை அழிக்க வல்லது. இதோ பெற்றுக்கொள் என்று கூறி அஸ்திரத்தை கொடுத்து மறைந்தார். விஜயன் அளவற்ற சந்தோஷம் அடைந்தவனாய் அந்த அஸ்திரத்தை கைகளிலே தாங்கி மனதால் பூஜித்து அவனுடைய செய்கையை உணர்ந்தான். அவனுடைய செய்கையை உணர்த்தத்தன் என்ற அசுரப்படை தலைவன் பார்த்து விட்டான். அனைவரையும் ஒரே அஸ்திரத்தால் அழிப்பதற்காக அவன் முயற்சிக்கிறான் என்று நினைத்து அதை முளையிலேயே முறியடிக்க வேண்டுமென மாய அஸ்திரத்தை எடுத்து பிரயோகித்தான். அது யுத்த களத்திலே விரைந்து பரவத் தொடங்கியது. விஜயன் முருகனை தியானித்து பைரவ அஸ்திரத்தை விடுத்தான். அது யுத்த களத்திலே சோர்ப்பை பரப்பி வந்த மாயாஸ்திரத்தை அழித்து மூவாயிரம் பேரையும் சூழ்ந்து கொண்டது. அவர்கள் இமைப்பொழுதில் அழிந்து போனார்கள். அவருடன் வந்த வீரர்கள் சிதறி நாலா பக்கங்களிலும் ஓடினார்கள். வீரபாகுதேவர் வெற்றி சங்கு ஊதி எங்கும் ஆனந்தத்தை பரப்பினார். தேவர்கள் மலர் மாறி பெய்தனர். கதிரவனும் அன்றைய போரிலே அசுரர்களுடைய பேரழிவு கண்டு மகிழ்ந்தவாறு மேற்கு திசையிலே மறைந்தார்.
அடுத்து திக்கஜம் மீண்டது. மூவாயிரம் புதல்வர்களும் அழிந்ததை கேட்டு சூரபத்மன் பெரிதும் மனம் கலங்கினான். அவனுடைய தலைமை அமைச்சர் தருமகோபன் அவனுக்கு பலவாறு ஆறுதல்கள் கூறினான். போர்க்களத்திலே இறங்கிவிட்ட ஒருவன் தன் சுற்றத்தார்களும் நண்பர்களும் கொல்லப்பட்டால் சிறிதும் மனம் கலங்காது முன்வைத்த காலை பின்னுக்கு இழுக்காது வெற்றி அல்லது வீரமரணம் என்ற கொள்கையோடு போரிட வேண்டும். அவ்விதம் இருக்க புத்திரர்களுடைய மரணம் கேட்டு அவர் மனம் கலங்குவது முறையல்ல என்று அமைச்சன் எடுத்து சொன்னான். சூரனுடைய மனமோ பழி வாங்க துடித்தது. வீரபாகுதேவரையும் சிவபாலனையும் கொன்றால் ஒழிய தன் மனம் அமைதியுறாது என்று தெரிவித்தான். அதுவரை அசுர குலத்துக்கு ஏற்பட்ட பேரிழப்புகள் போதும் என்று தானே யுத்தத்திற்கு செல்வதாக புறப்பட்டான். தருமகோபன் அவனை தடுத்து வீரர்களுடன் தான் செல்வதாக புறப்பட்டான். அஷ்டதிக்கு கஜங்களில் ஒன்றான புண்டரீகத்தை கொண்டு வருமாறு உத்தரவிட்டான். தென்கிழக்கு திசையின் காவல் யானையான அதன் மீது ஏறி தருமகோபன் யுத்தத்திற்கு விரைந்து சென்றான். போர்க்களத்திலே பூத சேனைகளையும் வீரபாகுதேவருடன் இருந்த லட்ச வீரர்களையும் கண்டபோது தருமகோபனுடைய மனம் சிறிதும் சிறிது கலங்கியது. அவர்களை வெற்றி கண்டு திரும்ப முடியுமா என்ற சந்தேகம் எழுந்தது. போர்க்களத்தில் மனம் கலக்கக்கூடாது என்ற மனத்தை திட்ட திடப்படுத்திக் கொண்டு எண்ணற்ற சேனைகள் அநேக வித ஆயுதங்களுடன் தனக்கு துணையாக இருக்கையில் கவலை ஏன் என்று மனதை தேற்றிக் கொண்டான். யுத்தம் தொடங்கியது. பூதர்களும் அசுரர்களும் தாக்கிக் கொண்டார்கள். தர்மகோபன் பூதர்களுக்கிடையே பாய்ந்து தாக்கினான். புண்டரீகன் துதிக்கையால் வீரர்களை தூக்கி வீசியது. தந்தங்களால் குத்தியது. கால்களினால் மிதித்தது. வாளை சுழற்றி அடித்தது. வீரர்கள் ஆயுதங்களாலும் பாறைகளாலும் புண்டரீகத்தை தாக்கினர். அதன் உடலிலிருந்து ரத்தம் பெருகியது. அப்போதும் வலிமை குன்றாத அந்த யானை வீரர்களை நாற்புறமும் சிதறி ஓடும்படி செய்தது. வீர மார்த்தாண்டரும் வீரபுரந்தரும் புண்டரீகத்தின் உடலில் எண்ணற்ற கணைகளை செலுத்தி அதன் முன்னேற்றத்தை தடுக்க முயன்றனர். தர்மகோபன் பானங்களை மழையாக பொழிந்து அவர்கள் இருவரையும் செயலிழந்து நிற்குமாறு செய்தான். அதை பார்த்த வீரபாகுதேவர் தம்முடைய ரதத்தை அவன் முன்பு கொண்டு வந்து நிறுத்தினார். அவரை கண்டதும் தர்மகோபன் கோபத்தோடு பானங்களை பிரயோகித்தான். வீரபாகுதேவர் வேலாயுதத்தை எய்தார். அது அவனுடைய மார்பை ஊடுருவி அப்பால் சென்றது. அவன் உணர்விழந்து யானையின் மீது சாய்ந்தான். புண்டரீகம் முன்னே வேறொரு ரதத்திலே ஏறி யானையின் உடலை பானங்களால் துளைத்தார். புண்டரீகம் மறுபடியும் வீரபாகுதேவரின் ரதத்தை நெருங்கியது. அவர் முன்னே பாய்ந்து ஒரு கையால் அதன் துதிக்கையை பிடித்து கொண்டு மற்றொரு கையால் அதன் கன்னத்திலே அறைந்து தூக்கி எறிந்தார். யானையுடன் பூமியிலே வந்து விழுந்த தர்மகோபன் அந்த அதிர்ச்சியிலே மயக்கம் நீங்க பெற்றான்.
மிகுந்த கோபத்தோடு வஜ்ராயுதத்தால் வீரபாகுதேவரை பாய்ந்து அடித்தான். அவர் அதை கையால் தடுத்து பிடுங்கி அவன் மார்பிலே அடித்தார். தர்மகோபன் அந்த அடியை தாங்காது அலறிக்கொண்டு கீழே விழுந்து உயிரை விட்டான். தர்மகோபன் இறந்ததும் புண்டரீகம் வீரபாகுதேவரை நெருங்கி அவரை வணங்கியது. ஐயனே, தென்கிழக்கு திசையிலே காவல் யானையாக இருந்து வரும் புண்டரீகம் நான். தர்மகோபனால் சிறைப்பிடிக்கப்பட்ட நான் அவனுடைய கொடுமைகளுக்கு ஆளாகி அவற்றை தாங்க மாட்டாது அவனிட்ட பணிகளை செய்து வருகிறேன். அவனுடைய உத்தரவை மீற முடியாது யுத்தத்திற்கு வந்தேன். என் நிலைமையை உணர்ந்து என்னிடம் கருணை காட்ட வேண்டும். என் இருப்பிடத்திற்கு திரும்பி முன்போல் நான் காவல் பணியை செய்து வர அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டியது. அதை புறப்பட்டு செல்ல அனுமதித்தார் வீரபாகுதேவர். அசுர வீரர்கள் தோற்று ஓடிப்போய் விட்டதாலும் இரவு வெகுநேரம் ஆகிவிட்டதாலும் அன்றைய போர் அத்துடன் முடிந்தது. அனைவரும் மகிழ்ச்சியோடு பாசறைக்கு திரும்பினர். அடுத்து புறப்பட்டான் பானுகோபன். புத்திரர்களும் தலைமை அமைச்சரும் போரிலே கொல்லப்பட்டதும் சூரபத்மனை மிகவும் பாதித்துவிட்டது. அவன் உள்ளம் துன்பத்தின் வேதனையால் நிறைந்தது. தன் நிலைமையை எண்ணி கண்ணீர் உகுந்தவனாய் எவரிடமும் பேசாது உட்கார்ந்திருந்தான். அவனை நெருங்கவே மற்றவர்களுக்கு பயமாக இருந்தது. வெடித்து குமுறு போகும் எரிமலையை ஒத்திருந்தது அவன் தோற்றம். ஆகவே ஒற்றர்கள் சிலர் பானுகோபனை தேடி சென்றனர். அசுரகுமாரா, நேற்றிரவு யுத்த செய்தி தலைமை அமைச்சர் தர்மகோபன் வீர சொர்க்கத்துக்கு அடைந்து விட்டார். நேற்று பிற்பகல் தங்களுடைய சகோதரர்கள் மூவாயிரம் பேரும் கொல்லப்பட்டு விட்டனர். முன்னர் நீ நன்னீர் கடலிலே கொண்டு போய் தள்ளிவிட்ட வீரபாகு தேவரும் மற்ற வீரர்களும் சிவகுமாரனால் காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். அவர்களே நம்முடைய பேரழிவுக்கு காரணமாக இருக்கிறார்கள். நம் குலத்துக்கு ஏற்பட்டு வரும் நாசத்தை கண்டு தாங்கள் தந்தை பெரிதும் சோகவசப்பட்டுள்ளார். அவரை நெருங்கி பேச யாருமே துணியவில்லை. பகைவர்களோ இன்னும் கொக்களித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்றனர். அதை கேட்டு அவன் மிகவும் சினந்து தந்தையின் இருப்பிடம் வந்தான். போரிலே ஏற்பட்டு வரும் நாசத்தை எண்ணி பார்க்கும் போது வீரபாகுதேவர் முதலியோர் மீது தாங்க முடியாத கோபம் உண்டானாலும் அவனுடைய மனம் பிரதிஷ்ட நிலைமையையும் எண்ணி பார்க்க பார்க்காமல் இல்லை. அட்டகாசத்தோடு நடத்தி வந்த ஆட்சிக்கு முடிவு வந்துவிட்டது என்பதை உணர்ந்தான். இல்லையே அவர்களுடைய ஈடு இணையற்ற பராக்கிரமத்துக்கு வீரபாகு ஒரு சவாலாக வந்து முனைப்பானா? கேவலம் அவனை தூதுவன் என்று எண்ணினார். அவன் விளைவித்த நாசமோ சொல்ல தேவையில்லை. இவனே அனைத்துக்கும் காரணம். அவர்கள் தேவர்களிடம் கொண்ட பகைமையை அவர்களை கொடுமைப்படுத்தி இழிசெய்களை புரியுமாறு தூண்டி சிறையில் அடைத்த தீமையே இன்று பேரழிவாக உருவெடுத்து வந்திருக்கிறது. தந்தையை சபித்த பானுகோபன் அவரை நமஸ்கரித்து தந்தையே என்று பரிவோடு அழைத்த நிலைமையை சொன்னான். கண்களில் தேங்கிய நீரின் திவலைகள் மெல்ல மெல்ல கன்னத்திலே உருண்டோட மைந்தனை பார்த்தான் சூரபத்மன். பானுகோபா, நன்றாக இருக்கிறது உன் பேச்சு. தேவர்களை சிறை நீக்கி அனுப்பி வைத்தால் என் மதிப்பு என்ன ஆவது? உடலிலே ஏற்படும் அங்க குறைவுகளான கூன், குருடு, செவிடு, முடம், ஊமை ஆகியவற்றால் ஏற்படும் இகழ்ச்சி அவ்வுடம்பு அழிந்ததும் மறைந்துவிடும். மானம் இழந்து பிறரால் இகழும்படி ஒருவன் வாழ்வானாகின் அந்த இகழ்ச்சி ஏழு பிறப்பிலும் போகாது. இத்தனை காலமாக வீறு கொண்டு வாழ்ந்த பிறகு இன்று வலிமை இழந்தவனை போல் நான் நடந்து கொள்வதா?
கட்டழகு, இளமை, வலிமை, வீரம், உடல், சுற்றும் செல்வம் ஒன்றும் நிலைத்திருப்பன அல்ல. ஆனால் புகழ் ஒன்றே ஒருவனுடைய மறைவுக்கு பின்னும் நிலையாக இருக்கும். எனக்கு அழிவு ஏற்படும் என்றால் அதை வரவேற்கவே நான் தயாராக இருக்கிறேன். பிறந்தவர் ஒரு நாள் இறப்பது உறுதி. ஆகவே இப்போது என் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என பயந்து நான் என் கொள்கைக்கு புறம்பாக நடக்க மாட்டேன். வருவது வரட்டும், நான் அஞ்சவில்லை. நீ பயந்து விட்டால் போலும் நீ பயந்து விட்டாய் போலும். உன் அரண்மனைக்கு சென்று உள்ளேயே பதுங்கியிரு. உனக்கு ஒரு ஆபத்தும் ஏற்படாது. பகைவர்களுடன் போர் செய்ய நானே புறப்படுகிறேன் என்றார். அந்த வார்த்தைகள் பானுகோபனுக்கு வேதனையை தந்தன. பிரதட்சிய நிலைமையை ஆராய்ந்து தந்தை பேசுகிறாரோ என்று வருத்தப்பட்டான். பிரதட்சிய நிலைமையை ஆராயாது தந்தை பேசுகிறாரோ என்று வருத்தப்பட்டான். விதியின் கொடுமையை யாரால் வெல்ல முடியும்? நடப்பது நடந்தே தீரும். மனதை தேற்றிக்கொண்டு அப்பா என்று அழைத்தான். என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். நான் கூறியவற்றை முட்டாள் ஒருவனுடைய வார்த்தைகளாக எண்ணி ஒதுக்கிவிடுங்கள். நான் உயிருடன் இருக்கும் வரை தாங்கள் போருக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. இப்போதே நான் சென்று வீரபாகுதேவரை வென்று உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவேன் என்றான். சூரபத்மன் மகனை கொண்டாடி அவனை யுத்தத்துக்கு அனுப்பி வைத்தான். நால்வகை படகளும் படைகளும் உடன் வர பானுகோபன் ரதத்திலே ஏறி யுத்த களத்தை அடைந்தான். பானுகோபனை கண்டதும் பூதசேனைகள் ஆரவாரம் செய்து போர்ப்பறைகளை முழங்கின போர்ப்பறைகளை முழங்கின. அசுர வீரர்களும் பற்பல வித வாத்தியங்களை முழக்கி போர் கோஷத்தை எழுப்பினர். சண்டை ஆரம்பமாயிற்று. பூத வீரர்கள் பெரிய பெரிய மரங்களை பிடுங்கி வந்து அவற்றால் இடப்புறமும் வலப்புறமும் மாறி மாறி அடித்தனர். அசுர வீரர்கள் மழு, தண்டம், ஈட்டி, சூலம் முதலான ஆயுதங்களால் பூத சேனைகளை தாக்கினர். இரு தரப்பிலும் பெருநாசம் விளைந்தது. எங்கு பார்த்தாலும் இரத்த பெருக்கு ஓடியது. பானுகோபன் ஆயிரக்கணக்கான பானங்களால் பூத வீரர்கள் எறிந்த மரங்களையும் பாறைகளையும் துண்டித்து அழித்தான். தீ கக்கும் அம்புகளை விடுவித்து விடுவித்து அவர்களை பலவாறு துன்புறுத்தினான். வீரபாகுதேவர் கண்களில் அனல் தெறிக்க பானுகோபன் முன்பு வந்து அவனை எதிர்த்தார். எண்ணற்ற பானங்களால் அசுர வீரர்களை தாக்கி அவர்களுடைய ஆயுதங்களை அழித்தார். யானைகளும் குதிரைகளும் மலை போல் விழுந்தன. ரதங்கள் பொடி பொடி ஆயின. வீரபாகுதேவரை பார்த்த பானுகோபன் கொக்கரித்தான். அடே, என் சேனைகளை அழித்து விட்டால் நான் பயந்து விடுவேன் என்று எண்ணாதே. இன்று உன்னை கொல்வதாக சபதம் செய்திருக்கிறேன். நீ உயிருடன் திரும்ப போவதில்லை என்று சொல்லி பானங்களால் அவனை அடித்தான். பானங்கள் உடலிலே தைத்த குருதியை பெருக செய்தன. வீரபாகுதேவர் சினந்து பலவித பானங்களை அடுத்தடுத்து பிரயோகித்து அவனுடைய தோள்களையும் மார்பையும் தாக்கினார். மார்பிலும் தோள்களிலும் ஊடுருவிய பானங்கள் பானுகோபனுக்கு சொல்லென வேதனையை தந்தன. நூறு பானங்களால் வீரபாகுதேவருடைய வில்லை முறித்தான். வீரபாகுதேவர் வேல் ஒன்றை எடுத்து அவன் நெற்றியை குறிவைத்து எறிந்தார். அவர் தாக்குதலால் பானுகோபன் தப்ப முடியவில்லை. அவன் நெற்றியிலே தாக்கி ரத்தம் கொட்ட செய்தது வேல். பானுகோபன் சிறிது நேரம் செயலற்று நின்றான். உணர்வு பெற்றதும் கோபத்தோடு பானங்களால் வீரபாகுதேவரை கண்மூடித்தனமாக தாக்கினான்.
வீரபாகுதேவர் வாயு அஸ்திரத்தை விடுத்தார். அசுரகுமாரன் அதே அஸ்திரத்தை விடுத்து அதை அழித்தான். வீரபாகுதேவர் அக்னி அஸ்திரத்தை பிரயோகித்தார். அவனும் அந்த அஸ்திரத்தை எய்தான். இருவரும் பற்பல விதமான அஸ்திரங்களை பிரயோகம் செய்து கொண்டனர். அவை ஒன்றோடு மற்றொன்று வானிலே மோதி சண்டையிடுகையில் பூமி அதிர்ந்தது. வீரர்கள் குலை நடுங்கினர். பானுகோபன் மாயையால் வீரபாகுதேவரை நாற்புறங்களிலும் சூழ்ந்து கொண்டு பானங்களால் அடித்தான். சரமாரியாக நாலா பக்கங்களிலிருந்தும் வந்து தாக்கும் அஸ்திரங்களால் வீரபாகுதேவர் திக்குமுக்காடினார். அவர் உடல் எங்கும் கணைகள் தைத்தன. ரத்தம் பெருகியது. அவருடைய நிலை கண்டு தேவர்களும் அஞ்சினர். வீரபாகுதேவர் சிறிதும் கலங்காது ஞான அஸ்திரத்தை பிரயோகித்தார். அது விரைவிலேயே அசுரகுமாரனுடைய மாயையை அழித்தது. பானுகோபன் தேருடன் ஆகாயத்தில் நின்றான். அடே வஞ்சகனே, இனி நீ தப்ப முடியாது. எங்கு சென்றாலும் உன்னை பின்தொடருவேன் என்று சீறி வீரபாகுதேவர் தம்முடைய ரதத்தையும் ஆகாயத்தில் அவன் முன்பு கொண்டு போனார். பானுகோபன் பம்பரமாக சுழன்று அவரை தாக்கினார். வீரபாகுதேவரும் அவனுக்கு ஈடு கொடுத்து போரிட்டார். ஒரு கணம் அவர்களுக்கிடையே ரதங்கள் நிலத்திலே காணப்படும். அடுத்த கணம் வானிலே இருக்கும். சற்றைக்கெல்லாம் கடல் மீது இருக்கும். இவ்வகையாக அவர்கள் இருவரும் இங்கும் அங்குமாக பாய்ந்து போரிட்டனர். அவர்கள் சண்டையை கண்டு தேவர்கள் ஆச்சரியப்பட்டனர். பானுகோபன் அநேக பானங்களால் வீரபாகுதேவருடைய ரதத்தை அழித்தான். அவர் கோபத்தால் குமுறி எழுந்து பல அஸ்திரங்களால் அவருடைய தேரை நாசமாக்கினார். பானுகோபன் இருபத்தைந்து பானங்களால் அவருடைய மார்பை துளைத்தான். வீரபாகுதேவர் பதினான்கு அம்புகளால் அவனுடைய தலைமுடியை உடைத்தார். பானுகோபன் பதினான்கு பானங்களால் அவருடைய கலசத்தை பிளக்க வீரபாகுதேவர் ஏழு அர்த்த சந்திர பானங்களால் அவருடைய வில்லை துண்டித்தார். பானுகோபன் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் செய்தான். வீரபாகுதேவர் ஆயிரக்கணக்கான பானங்களால் அதை தடுத்து அழிக்க முயன்றார். அஸ்திரமோ அந்த பானங்களை அழித்து கொண்டு மேலே சீறி பாய்ந்து வந்தது. வீரபாகுதேவர் மனதிலே ஆறுமுக பெருமானை தியானித்து அருள் புரிய வேண்டினார். தம்மை நெருங்கி வந்த அஸ்திரத்தை வாளினால் வெட்டி தடுத்தார். கந்தன் கருணையால் பிரம்மாஸ்திரம் அழிந்தது. அதை கண்ட அசுர வீரர்கள் திடுக்கிட்டனர். வீரபாகுதேவர் பிழைக்க முடியாது என்று அவர்கள் தீர்மானித்து விட்ட சமயத்தில் பிரம்மாஸ்திரம் அழிந்து போனது அவர்களுக்கிடையே கலக்கத்தை உண்டு பண்ணிவிட்டது. வீரபாகுதேவர் பெரும் கோபத்தோடு வில்லை வளைத்து சரமாரியான பானங்களால் பானுகோபனை தாக்கினார். அவனுடைய உடல் எங்கும் பானங்கள் தைத்து விட்டன. அவன் அதை பொருட்படுத்தாது வாளை உருவிக்கொண்டு பாய்ந்து வந்து அவர் கையில் இருந்த வில்லை துண்டித்து எறிந்தான். வீரபாகுதேவர் வாளை உருவிக்கொண்டு பாய்ந்தார். இருவரும் வானிலே எழுந்து போரிட்டனர். வாட்கள் ஒன்றோடு ஒன்று மற்றொன்று மோதும் போது தீப்பொறிகள் பறந்தன. வாள்கள் வாள்கள் ஒன்றோடு ஒன்று மோதும் போது தீப்பொறிகள் பறந்தன. பேரொளி திக்குகளை அதிர செய்தது. மாறி மாறி இருவரும் சண்டையிட்டார்கள்.
பற்பல விதமாக அவர்கள் தாக்கிக் கொண்டனர். ஒருவனுடைய தாக்குதலை மற்றவர் லாவகமாக விலக்கி எதிர்த்து பார்ப்பவரை மயிர்கூச்செறிந்தது. பானுகோபன் பாய்ந்து போரிடும் போது சிறிது போக்கு காட்டி நகர்ந்து வீரபாகுதேவரை வெட்டினான். அவருடைய தோளிலே அந்த வெட்டு விழுந்தது. இருந்த போதிலும் அதிக ஆழமாக விழவில்லை. அவருடைய தோளிலிருந்து ரத்தம் பெருகியது. தேவர்கள் ஹா ஹா ஹான்னு காரம் செய்தனர். வீரபாகுதேவர் எரிமலை என வெடித்து குமுறினார். சீற்றத்தோடு பாய்ந்த பானுகோபனை வளைத்து அவனுடைய வலது தோளிலே வெட்டினார். அந்த கை துண்டிக்கப்பட்டது. சட்டென்று மற்றொரு கையால் அதை தாங்கி கொண்ட பானுகோபன் மறுபடியும் அவரை வெட்ட முயன்றான். வீரபாகுதேவர் அவனுடைய இடது கையையும் துண்டித்தார். அண்டம் அதிர கடகடவென்று கோரமாக கர்ஜித்து கொண்டு அவர் மீது சாய்ந்து கீழே தள்ள முயன்றான் அசுரகுமாரன். வீரபாகுதேவர் வாளினால் அவனை தடுத்து அவன் தலையையும் அறுத்து தள்ளினார். உயிரற்ற அவனுடைய உடல் பூமியிலே வந்து விழுந்தது. பானுகோபன் கொல்லப்பட்டதைக் கண்டு பூத சேனைகளும் தேவர்களும் பெருத்த மகிழ்ச்சியோடு வெற்றி சங்கை ஊதினர். ஒருவரை ஒருவன் கட்டி கொண்டு கூத்தாடினர். வீரபாகுதேவரை சூழ்ந்து கொண்டு வீராதி வீரர் என்றெல்லாம் புகழ்ந்து போற்றினர். வீரபாகுதேவர் வீரர்களை பார்த்து, அன்பர்களே, நம்முடைய சபதம் நிறைவேறிவிட்டது. பானுகோபன் அழிந்து விட்டான். இனி நாம் பாசறை திரும்பி எம்பெருமானை தரிசித்து அவருடைய திருவருளை பெறுவோம் என்றார். எல்லோரும் பாசறைக்கு திரும்பினர். சிவபாலன் சிரித்த முகத்தோடு வீரபாகுதேவரை வரவேற்றி கட்டி தழுவி கொண்டார். சகோதரா, போரிலே அரிய திறமையை காட்டி பானுகோபனை அழித்து அழித்தது பற்றி நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். உனக்கு வேண்டிய வரத்தை கேள், தருகிறேன் என்றார். வீரபாகுதேவர் அன்பின் மிகுதியால் கண்களில் நீர் வழிய முருகனை நமஸ்கரித்தார். ஐயனே, தங்களுடைய திருவடி சேவையை தவிர எனக்கு வேண்டுவது யாதொன்றும் இல்லை. தங்களிடம் பக்தி குன்றாது எந்நேரமும் தங்களுக்கு சேவை செய்யும் பாக்கியத்தை அளித்தால் போதும். இந்திர பதவி தருவதாக இருந்தாலும் அடியேன் நாடமாட்டேன் என்றார் நா தழுதழுக்க. ஆறுமுக பெருமான் அன்பு கனியை அவரை அருகில் இழுத்து அணைத்து கொண்டு அவர் வேண்டியதை அனுகரித்தார். வீரபாகுதேவரால் பானுகோபன் கொல்லப்பட்டதும் தூதுவர்கள் ஓடி சென்று சூரபத்மனிடம் தெரிவித்தார்கள். அந்த செய்தியை அவர்கள் சரியாக சொல்ல முடியாது வாய்க்குழறி தவித்தார்கள். பானுகோபன் இறந்து விட்டான் என்ற வார்த்தையை கேட்டதும் சூரபத்மன் சிலையை போலாகிவிட்டான். அவனுடைய உணர்வுகள் சில கணங்கள் அடங்கிவிட்டன என்றே சொல்லலாம். அசுரனுடைய கண்கள் நீரை கொட்டின. ஆசனத்திலே அமர்ந்து இருந்தவன் மார்பை இரு கைகளாலும் அழுத்தி பிடித்தவனாய் பானுகோபா என்று கத்தினான். தாங்க முடியாத சோகத்தால் வெடித்து விடுவது போல குமுறும் அவனது உள்ளத்திலிருந்து எழுந்த அலறலை கேட்போர் மனதையும் வேதனையால் பிழிந்து எடுத்தது.
தடார் என்று தரையிலே விழுந்து மார்பிலே அறைந்து கொண்டான். மகனே, என்னை விட்டுவிட்டு எங்கே போய்விட்டாய்? வீரபாகு வெற்றி கண்டு என்னை மகிழ செய்வதாக கூறி சென்றாயே, இனி உன் வார்த்தைகளை என் காதுகள் கேட்காதோ? பானுகோபா, தொட்டிலே கிடந்த நீ சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியவில்லை என்று அவனை இழுத்து வந்து சிறை வைத்தாய். இன்று அந்த கதிரவன் கண்டு மகிழும் வகையில் நீ உயிரை விட்டு விட்டாயே. நீ கொல்லப்பட்டாய் என்ற செய்தியை கேட்டு நான் உயிரோடு இருக்கிறேனே. சிவபெருமானிடம் எத்தனையோ வரங்களை பெற்றேன். தாள முடியாத சோகம் வந்துவிட்ட போதும் உயிரை விட்டுவிட வரம் பெறாது போய்விட்டேனே. என் புதல்வர்கள் பலர் இறந்த போது கூட நான் மனம் கலங்கவில்லை. உன்னையே மலை போல நம்பியிருந்தேன். நீ இருக்கும் வரை எத்தனை எத்தனை சோகம் வந்தாலும் ஏற்றுக்கொண்டேன். பானுகோபா, நேற்று வரை உன்னை கண்டு பயந்து வணங்கிய தேவர்கள் இன்று உன் மரண செய்தி கேட்டு ஆனந்தப்படுவார்களே என்று பலவாறு கதறினான். வீரர்கள் யுத்த களத்திலிருந்து பானுகோபனுடைய உடலை எடுத்து வந்து அரண்மனை முற்றத்திலே கிடத்தனர். சூரபத்மன் பித்து பிடித்தவன் போல குமாரனுடைய உடலை சுற்றி சுற்றி வந்தான். வெட்டுண்ட அவயங்களை ஒன்றுடன் ஒன்று பொருத்தி பார்த்ததில் அவன் சோகம் அதிகமாகிவிட்டது. கைகளை உதறிக்கொண்டு பயங்கரமாக உருமினான். கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு குலுங்கி குலுங்கி அழுதான். மார்பிலே ஓங்கி அறைந்து கொண்டான். கனல் தெறிக்க விழிகளை உருட்டி இங்கும் அங்குமாக பார்த்து கால்களை பூமியில் உதைத்தான். பதும கோமலைக்கு செய்தி எட்டியது. தலைவிரி கோலமாக அலறிக்கொண்டே ஓடி வந்து மகனுடைய உடலின் மீது விழுந்து புரண்டாள். வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு ஓலமிட்டாள். தேவர்களுக்கு இழைத்த கொடுமை போதும், அவர்களை சிறையிலிருந்து விடுவித்து நம்முடைய குலநாசத்தை தடுத்து நிறுத்துங்கள் என்று உன் தந்தையிடம் பலமுறை வேண்டிக் கொண்டேனே, அவர் கேட்கவில்லையே. இன்று உன்னை இழந்து நிற்கிறேனே நான் என்று கதறினாள் பதும கோமலை. சூரபத்மன் ஒரு வார துக்கம் நீங்கியவனாய் எழுந்து அசுர வீரர்களை அழைத்தான். என் பகைவர்களை கொன்று அவர்களுடைய ரதத்தை ரத்தத்தை சொரிந்து யாகம் செய்து என் மைந்தனை உயிர்ப்பிப்பேன். அதுவரை பானுகோபனுடைய உடலை பத்திரப்படுத்தி வையுங்கள் என்று உத்தரவிட்டான். வீரர்கள் பானுகோபனுடைய உடலை எடுத்து சென்று பத்திரப்படுத்தி வைத்தனர். சூரபத்மன் ஒற்றர்களை வரவழைத்து அசுரபுரம் சென்று சிங்கமுகனை அழைத்து வருமாறு சொன்னார்கள். அவர்களும் அப்போதே புறப்பட்டு சென்றனர். அன்றைய தினம் மகேந்திரபுரியே தாள முடியாத சோகத்தில் ஆழ்ந்திருந்தது.
கதை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்குல்ல மக்களே. இதன் தொடர்ச்சியை நாளை காணலாம். நன்றி, வணக்கம்.